தமிழ் பிறந்தபோது நாகரிகம் கூட பிறந்தது. நாகரிகம் பிறந்தபோது தமிழ் பிறந்தே இருந்தது. அந்த மூத்த தமிழுக்கும் முத்தமிழுக்கும் உங்களுக்கும் என்னுடைய முதல் மரியாதை. சிங்கப்பூர் பெரியார் சமூக மன்ற நிகழ்ச்சியில் நிகழ்ச்சி பெரியார் சம்பந்தப்பட்ட எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அழையாத விருந்தாளியாக நான் வருகிறவன். ஆனால் இன்றைக்கு சிறப்பு விருந்தினராக அழைத்தமைக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். பெரியார் என்கிற போது எனக்கு பள்ளி கல்லூரியிலே படி படித்து கொண்டிருக்கிற போது என் தலையணையில் பெரியாருடைய பொன்மொழி தான் இருக்கும். என்னை சந்திக்கிறவர்கள் அதை பார்த்த உடனேயே அவர்களுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்வார்கள். அப்படி ஒரு அடையாளத்தை நான் உருவாக்கி வைத்திருந்தேன். பெரியார் அவர்களுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற காலத்தில் நான் வடார்காடு மாவட்டம் வேலூரில் பணியாற்றினேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் என்னை அழைத்து அந்த ஊர்வலம், நூற்றாண்டு விழா ஊர்வல வண்டியில் பெரியாருடைய மொழிகளை பேசுவதற்கு என்னுடைய குரலை பயன்படுத்தினார். அதில் ஒரு வண்டியில் நானும் பயணம் செய்தேன். வேலூரில் பாலாறு ஓடுகிறது. பாலாறு என்று ஆறு ஓடுகிறது. அங்கே தண்ணீர் ஓடாது, தண்ணீர் அதிகமாக இருக்காது. ஆற்றுக்கு பேரு பாலாறு, அதிலே ஏது தண்ணீர்? பேரில் தானே பாலோடும், அங்கே பெருக்கெடுத்தாய் நீரோடும். இவர் பேரில் தானே சாமி இருக்கு, இவர் பேச்சிலே எங்கே சாமி இருக்கு என்று தந்தை பெரியாரை பற்றி அன்றைக்கு நூற்றாண்டு விழா காலத்தில் நான் சிந்தித்தேன். அதோடு கவிஞர் திருச்சி தியாகராஜன் ஒரு வரி சொல்லியிருப்பார், ஆற்றோடு போவதல்ல நீச்சல், ஆற்றோடு போவதல்ல நீச்சல் என்று. அப்படி என்றால் எல்லோரும் சொல்வதையே சொல்லிக்கொள்ளாமல், எல்லோரும் பேசுவதையே பேசாமல், புதிய பாதையை, புதிய சிந்தனையை இந்த மக்களுக்கு வழங்க வேண்டும். அதுதான் பெரியார் வழி. சாக்ரட்டிஸ் தொடங்கி பெரியார், எமர்சன், பெர்ட்ரண்ட் ரசல் போன்றவர்கள் எல்லாம் ஆற்றோடு போகவில்லை, எல்லோரும் சொல்வதை சொல்லிக்கொள்ளவில்லை, புதிய வழியை மக்களுக்கு காட்டினார்கள். அதுதான் பெரியார். அந்த வழிதான் பெரியார். தெரிந்தவர்கள் நமக்கு தேவையில்லை, சிந்திக்கிறவர்கள் நமக்கு வேண்டும். இந்த அரங்கம், இந்த நிகழ்ச்சி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணம், பெரியவர்கள் பேசி கேட்டு போகிற நிகழ்ச்சி அல்ல இது. குழந்தைகள் பேசினார்கள், அவர்களுடைய உள்ளத்திலே நம்முடைய பெரியார் சிந்தனையை வைத்திருக்கிறோம். அது அவர்கள் வழியாக வெளிப்படுகிற போது, அவர்களே நேற்று பேசிய நான் இப்பொழுது வேறு மாதிரியே பேசுவேனா என்று சிந்திக்கிற போது அவர்கள் வழி பெரியார் வழியாக இருக்கும். ஆக இன்றைக்கு குறைவாக மாணவர்கள் கலந்து கொண்டாலும் பரவாயில்லை, நாளடைவில் இவர்கள் பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கொள்வார்களே ஆனால் எதிர்காலம் ஒரு சிந்தனை மிக்க காலமாக, செயல் வடிவமிக்க காலமாக இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அண்மையில் ஒரு பழமொழி, ஐன்ஸ்டீன் பொன்மொழியை படித்தேன்.
ஒரு மண்புழுவை உருவாக்க முடியாத மனிதன் ஆயிரம் சாமிகளை உருவாக்கி விடுகிறான் என்று. இந்த மனிதன் படைத்ததில் இரண்டு, ஒன்று இறைவன், இன்னொன்று மொழி. இரண்டையும் மனிதன் படைத்தான், மிகப்பெரிய சாதனை. ஆனால் இவனே சாமியை படைத்துவிட்டு இவனே சாமிக்கு வணங்குகிறான். இங்கேதான் பெரியார் வருகிறார். நீ படைத்த இறைவனுக்கு நீ ஏன் வணங்குகிறாய்? இந்த உலகம் இயற்கையானது என்று அறிவியலாளர்கள் சொன்னதற்கு பிறகு யாரோ படைத்தது என்று ஏன் எண்ணுகிறாய்? அது இறைவனை இப்படி இஷ்டம் போல் படைத்து விடுகிறாயே நீ என்று பெரியார் ஆதங்கப்பட்டார். அதுதான் அவருடைய சிந்தனை வேறாக இருந்தது. இங்கே மாணவர்கள் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். திருக்குறளுக்கு ஒரு கதையோடு சொன்னார்கள். அதிலே இன்னும் எனக்கு நான் சொல்ல விரும்புவது, வரலாற்று சம்பவங்களோடு திருக்குறளை சேர்த்து சொல்கிற ஒரு பழக்கத்தை நாம் மாணவர்களுக்கு வழங்க வேண்டும். கதையை விட்டு நாம் படிக்கிற தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்து வைத்துக்கொண்டு இந்த இடத்தில் இந்த குறள் பொருந்துகிறது என்று சொல்கிற பழக்கம் வந்து விடுமையானால் நமக்கு திருக்குறளை சொல்வது, அதுக்கு பொருள் சொல்வதெல்லாம் வேறு. தெரிந்தவர்கள் எல்லா மேடைகளிலும் பேசுகிறார்கள் திருக்குறளை பற்றி, பின்பற்றுகிறார்களா என்றால் இல்லை. அழகாக சொல்கிறவர்கள் இருக்கிறார்கள். நமக்கு இந்த வரலாற்றோடு திருக்குறளை சொல்லிவிடுவோமேயானால், சொல்கிற பழக்கம் வந்து விடுமேயானால் எதிர்காலத்தில் கவலையே வேண்டாம். ஒன்றை சொல்கிறேன், ஜான் எஃப் கென்னடி அவருடைய ஜனாதிபதி மாளிகையில் முக்கியமான திருவிழா வருகிற காலத்தில், இந்த குடியரசு தினம், சுதந்திர தினம் வருகிற போது வெள்ளை மாளிகையை மாணவர்கள் சுற்றி பார்ப்பது பழக்கம். இங்கேயும் நம்முடைய அதிபர் மாளிகை திறந்து விடுவார்கள், போய் சுற்றி பார்ப்போம். அப்படி ஒரு முறை மாணவர்கள் சுற்றி பார்க்கிறார்கள் வெள்ளை மாளிகையை. அங்கே அதிபராக இருப்பவர் ஜான் எஃப் கென்னடி. கென்னடி வந்த மாணவர்களை பார்க்கிற போது ஒரு மாணவனை தட்டி, நீ எதிர்காலத்தில் என்னவாக வர விரும்புகிறாய் என்று கேட்கிறார். அந்த மாணவனை பார்த்து, உங்கள் இடத்துக்கு வர விரும்புகிறேன் என்று சொல்கிறான் அந்த மாணவன். வந்து விடுகிறான். அவன்தான் பில் கிளின்டன், அவர்தான் பில் கிளின்டன். இங்கே யார் கொண்டு வந்தது அந்த இடத்திற்கு அவரை? மாணவர்களுக்கு தான் சொல்கிறேன். மா நீங்கள் நல்ல கதையெல்லாம் சொன்னீங்க. அந்த கிளின்டன் மாணவனாக இருந்தவன் அதிபராகவே வருவதற்கு என்ன காரணமாக இருந்திருக்க முடியும்? எந்த தெய்வமும் பின்னால் இருந்திருக்க முடியாது என்பது முதலில் தெரிய வேண்டும். எந்த தெய்வமும் அவனை அங்கே கொண்டு வரவில்லை. அவனுடைய எண்ணம், உழைப்பு, முயற்சி. வள்ளுவர் சொல்கிறார், எண்ணியர் எண்ணியாங்கு எய்துவர், எண்ணியர் திண்ணியராக பெறின். இந்த குறள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் எல்லாரும். ஆனால் இந்த சம்பவத்தோடு சொல்லும்போது சரியான சான்றாக அமைகிறது. கதைகளை சொல்லாமல் இது ஒரு சம்பவங்களோடு திருக்குறளை இணைத்து பேசுகிற பழக்கம் வந்து விடுமையானால் இன்னும் பயனுடையதாக இருக்கும். அடுத்தது இன்னொன்று, சிங்கப்பூருடைய வரலாற்றில், தலைவர்களுடைய வரலாற்றில் திருக்குறள் பொருந்துகிறது.
முன்னால் நம்முடைய சிங்கப்பூர் தந்தை லீ குவான் you அவர்களுடைய வாழ்க்கையில் திருக்குறள் மிக முக்கியமாக இருக்கிறது. இந்த குடிமக்கள் உயர வேண்டும், இந்த குடிமக்கள் வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்று சொன்னால் முதலில் செய்ய வேண்டிய சோம்பலை ஒழிக்க வேண்டியது. மடியை மடியாக ஒழுகல், குடியை குடியாக கொண்டு வருபவர் என்று செல்பவர் என்று வள்ளுவர் சொல்கிறார். லீ குவான் you அவர்களுக்கு சோம்பல் இல்லை. எந்த நேரமும் இந்த மக்கள் நாடு என்று இருந்தார் என்று திருக்குறளையும் லீ குவான் you அவர்களையும் இணைத்து சொன்னால் அது இன்னும் முன்னேற்றத்திற்கு பயன்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை போலவே ஒரு அரசு, ஒரு நாடு, ஒரு தலைவர் வேற்றுமை பார்க்கக்கூடாது. மக்கள் மனிதர்கள் என்று பார்க்கிற பார்வை தலைவருக்கு வேண்டும். எல்லா நாட்டிலும் இல்லை, ஆனால் லீ குவான் you அவர்களுக்கு இருந்தது. இன்பத்துள் இன்பம் வேண்டுபவர் இகல் என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். வேற்றுமை பாராட்டுகிற அந்த துன்பம், ஏற்றத்தாழ்வை பார்க்கிற அந்த மனப்பான்மை தான் துன்பத்தின் உச்சம். அதை அகற்றிவிட்டால் இன்பத்தின் உச்சத்தை அடைய முடியும் என்று சொன்னவர் வள்ளுவர். இந்த குறளை மட்டும் படித்துக்கொண்டு சொல்லிக்கொண்டே போனால் நமக்கு சரியான பதிவு, மனப்பதிவு ஏற்படாது. சம்பவங்களோடு திருக்குறளை சொல்கிற போது உங்களுக்கு அது நியாயமாகப்படும். அது திருக்குறள் எந்த அளவிற்கு வலிமையுடையது என்பது புரியும். உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றம். அம்மா பேசுகிற போது சொன்னார்கள், தாய்மொழி பேசுகிற போது தாய்மொழியில் யார் வேண்டாலும் மொழியில் எழுதி பெயர் பெறுவது வேறு, தாய்மொழியை பேணுவது என்பது வேறு. பிரபஞ்சன் எழுத்தாளர் அங்மோக்கிய நூலகத்திற்கு வந்திருந்தார். சிங்கப்பூர் புகழ்பெற்ற எழுத்தாளர் கேட்டார், என்ன மொழி உயிர் உயிர் என்கிறார்களே, உயிரா? அது ஒரு கருவிதானே? இந்த கேள்வியை வைத்துக்கொண்டு நீங்கள் கேட்டவரை நீங்கள் முடிவு செய்து விடலாம். கேட்கிற போது பிரபஞ்சன், நான் காத்து கொண்டிருந்தேன், பிரபஞ்சன் என்ன பதில் சொல்ல போகிறார் என்று. இல்லை என்றால் மேடைக்கு நான் போவது என்று முடிவு செய்து விட்டேன். ஆனால் பிரப பிரபஞ்சன் அப்படி அதற்கு மேல் என்று சொன்னார், உயிருக்கு மேல் என்று சொன்னார். வெளியே வந்தவுடன் சரியான பதில் சொன்னீர்கள் என்ன, எப்படிப்பட்ட விஷமமான கேள்வி என்று சொன்னார். ஏன்னா அந்த கேள்வி விஷ இப்பவும் சொல்கிறேன், உயிர் என்று என்பது நம்முடைய அடையாளம். தமிழ்தான் தமிழரின் முகவரி என்பது என்னுடைய முழக்க வரி. அருமையாக அவங்க பண்பாட்டின் அடையாளம் என்று பேசினார்கள். அதனால் நமக்கு மொழி முக்கியம், அதே போல் நல்ல சிந்தனை முக்கியம். இந்த மக்கள் புதிய வாழ்க்கை புதிய முறையில் வாழ்வதற்கு சிந்தனை தான் முக்கியம். தெரிந்தவர்கள் நமக்கு தேவையில்லை, சிந்திக்கிறவர்களே நமக்கு தேவை என்று சொல்லி ஒரே ஒரு கவிதை, அதை நான் படித்து படிக்கிறேன். என்னுடைய முதல் தொகுப்பில் வந்த ஒரு கவிதை. இந்த நேரத்தில் சிந்திப்பதற்காகத்தான் இந்த கவிதையை உங்கள் முன் படிக்கிறேன், வேறு ஒன்றுமில்லை.
கோயிலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. உங்கள் பயணத்தை இடைமறித்து விட்டேன். கையிலே பூவுமாய் பையிலே பூஜை பொருளுமாய் புறப்பட்டு விட்டீர்கள். எதையோ தேடித்தான், எதையோ நாடித்தான். என்னவென்று கேட்டால் எடுத்தறிந்து பேசும் நீங்கள். இந்த பெரியவர் பதில் சொல்லலை இல்லை, சொன்னார்ல, பணிவுடைமை சொல்லி கொடுத்தார்ல, நகையெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து கேட்கும்போது ஒருத்தருக்கு ஒரு கதை சொன்னாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான். என்னவென்று கேட்டால் எடுத்தறிந்து பேசும் நீங்கள் எந்த லாபத்துக்காக இறைவனிடம் காவடி எடுக்கிறீர்கள்? வழி கேட்டால் கூட வாய் திறக்காத உங்களுக்கு, வழி கேட்டால் கூட வாய் திறக்காத உங்களுக்கு மாகாளி பார்வை மட்டும் மலிவு விலை சரக்கா? எத்தனையோ பிரச்சனைகளில் உங்கள் இதயம் இறங்காது எனில், எத்தனையோ பிரச்சனைகளில் உங்கள் இதயம் இறங்காது எனில் தெய்வம் மட்டும் உங்களுக்காய் இறங்கும் என்பது என்ன நியாயம்? உயிருள்ள ஜீவன்களோடு உயிருள்ள ஜீவன்களோடு ஐக்கியப்பட முடியாத உங்களுக்கு அந்த தேவனின் தரிசனம் அவ்வளவு எளிதா? கடவுள் என்பது கடவுள் என்பது கருணை உள்ளத்திற்கு சூடிய விருது. இறைவன் என்பது இறைவன் என்பது மனிதாபிமானத்தின் இமாலய எல்லைக்கு இடப்பட்ட பெயர். சமூகத்தில் கலந்து சமூகத்தில் நீந்தி சரித்திரத்தில் ஒட்டிக்கொள்வதே சரியான வழி. சமூகத்தில் கலந்து சமூகத்தில் நீந்தி சரித்திரத்தில் ஒட்டிக்கொள்வதே சரியான வழி. இறைவனை காண முயல்வதைக் காட்டிலும் இறைவனை காண முயல்வதைக் காட்டிலும் இறைவனாவது எளிதான விஷயம். தெரிந்து கொள்ளுங்கள், இறைவனை காண முயல்வதைக் காட்டிலும் இறைவனாவது எளிதான விஷயம். நீங்கள் இறைவனாகப் போகிறீர்களா, இறைவனையே தேடப் போகிறீர்களா? முடிவு செய்யுங்கள். நன்றி. வணக்கம்.